சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் வந்து திரு சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து ஒரு ஃபேன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு மீட் பண்ணார் தனியாக ஒரு கல்யாண மண்டபத்தில். அவர் என்னவோ அரசியலுக்கு வர மாதிரி இங்கே வந்து பில்டப் பண்ணிட்டாங்க. அடுத்தது வந்து சிவகார்த்திகேயன் தான் அரசியலுக்கு வராரா, இப்போவே வந்து இந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து கட்டமைப்பை உருவாக்குறாரு அப்படின்ற மாதிரி வந்து விமர்சனம் உள்ளாயிருக்காரு சார்.
அது உண்மைதான். அவர் ரசிகர்களை முதல் முறையாக சந்திச்சிருக்கார். இதுக்கு முன்னே சந்திச்சாரா தெரில. ஆனால் இந்த மாதிரி பெரிய அளவில் ரசிகர்களை வர வச்சு, அதுவும் சென்னைக்கு வர வச்சு அவங்கள சந்திக்கிறது இதுதான் முதல் முறைன்னு நினைக்கிறேன். பொதுவாக ஒரு பெரிய, அதாவது ஆரம்ப நிலையிலேருந்து கொஞ்சம் ஒரு கட்டத்தை எட்டின பிறகு நடிகர்களுக்குள்ள ஒரு சின்ன அந்த நப்பாசை வரும். நமக்குன்னு ஒரு கூட்டம் வேணும்டா, ரசிகர்கள், நிர்வாகிகள், மாவட்ட அளவில், மாநில அளவில், அப்புறம் அகில இந்திய அளவில் இந்த ரசிகர் பட்டாளத்தை வந்து நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசை வரும். அதுக்கப்புறம் அப்படி வளர்த்த பிறகு, அப்படி ஒரு கூட்டம் சேர்ந்த பிறகு, ஏன் நம்ம வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது வந்து செய்யணும், ஏதாவது ஒரு பேரில், இன்னொரு நற்பணி இயக்கத்தின் பேரில், அல்லது ஏதாவது ஒரு அந்த அமைப்புக்கு ஒரு பேர் வச்சு அதன் அடி கீழே வந்து இவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு தோணும். அப்புறமா அந்த அமைப்பை கட்சியாக மாற்றுறதுக்கு தோணும். இதைத்தான் நம்ம இந்த தமிழ்நாட்டில் தமிழ் சினிமா வரலாற்றில் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். வேறு யாருக்கும் வந்து அந்த வெற்றி அமையலை. இப்போ அந்த பாணியில் வந்து ஒவ்வொரு நடிகர்களும் வந்து வராங்க, களத்தில் இறங்குறாங்க, சூடுபட்டுக்கிறாங்க, திரும்ப இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுறாங்க. அதெல்லாம் முடிஞ்சு இப்போ விஜய் வந்து தன்னுடைய அவருடைய டேர்ன் இது. தன்னுடைய ரசிகர்களை வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு இப்போ பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பே வந்து அவர் தன்னுடைய ரசிகர்களுக்கு ஒரு இயக்கம் ஆரம்பித்தார். அப்போ கேட்கும்போது வந்து அரசியல் ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது, இந்த என்னுடைய இயக்கத்தில் இருக்கிற தோழர்களுக்கு வந்து ஒரு அடையாளம் தரணுங்கிறதுக்காக தான் இந்த மக்கள் இயக்கத்தை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ அவர் எங்கே வந்து நின்று இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ சிவகார்த்திகேயன் அதே மாதிரி ஒரு ஆரம்ப புள்ளி வைக்கிறார். சினிமாவில் விஜய்க்கு கிட்டத்தட்ட விஜயோட இடத்துக்கு வந்துட்டாருன்னு சிவகார்த்திகேயனை எல்லாரும் சொல்கிறாங்க. அடுத்து வந்து அரசியல்லையும் அப்படி ஒரு இடத்த பிடிக்கணும்னு நினைக்கிறாரான்னு தெரியல. பட் சிவகார்த்திகேயன் வந்து இப்போது ஒரு முதல் புள்ளி வச்சிருக்காரு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அது உண்மைதான்.
சார், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு வந்து, அதாவது தேர்தலை சந்திப்பதற்கு முன்பு வந்து நான் கமிட்மெண்ட் கொடுத்துருக்க இன்னொரு படத்தையும் நடித்து முடிச்சுட்டு முழு நேரம் அரசியலில் நான் இறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் அவருடைய அறிக்கையில். அவருடைய எழுபதாவது படம் குறித்து எந்த தகவலும் இல்லை. யார் எடுக்க போகிறாங்க? அது என்ன ஒரு அரசியல் படமாக இருக்குமா?
அதாவது விஜயோட அறிவிப்பு படி என்னென்னா, இப்போ அவரது அறுபத்தெட்டாவது படம் கோட்டு போய்கிட்டு இருக்கு. இந்த படம் முடிஞ்ச உடனே அவர் இன்னொரு படம் பண்ணுறதா வந்து வாக்கு கொடுத்துருக்காரு. அந்த இன்னொரு படம் விஜய் அறுபத்தொம்போது. இந்த படத்தில் நடித்து முடிச்சுட்டு நான் முழு நேரம் அரசியல்வாதி ஆகிடுவேன், சினிமாவில் நடிக்க மாட்டேன் அப்படின்னாரு. ஸோ அது அவருடைய கடைசி படம். இப்படித்தான் வந்து இது வரைக்கும் பேச்சுக்கள் பரவிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ லேட்டஸ்ட் தகவல் என்னென்னா, விஜய் வந்து இன்னும் ஒரு படம் நடிக்கிறார். அதாவது விஜய் தளபதி செவன்ட்டி இந்த படத்தில் நடிக்கிறாரு. இந்த படத்தில் நடித்த பிறகு வந்து அவர் வேறு படம் நடிக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் இந்த இப்போதைய செய்தி. ஏன்னா இந்த அறுபத்தொம்பதாவது படங்கிறது இந்த வருஷமே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கி இருபத்தஞ்சிலே வந்து ரிலீஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு கேப் இருக்குது. அதுக்குள்ளே இந்த தன்னுடைய ரசிகர்கள் அல்ல தொண்டர்களாக மாறி இருக்கிற தன்னுடைய ரசிகர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக ஒரு குறுகிய காலத்தில் ஒரு படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவரது எழுபதாவது படமாகவோ கடைசி படமாகவோ அமையும். அதில் வந்து தான் சொல்ல வருகிற அரசியல் கருத்துக்கள் எல்லாவற்றையுமே பிரச்சாரம் கலந்து விஜய் சொல்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை யார் எடுப்பாங்க, யார் டைரக்டருங்கிறதெல்லாம் வந்து இன்னும் தெரியாது, சொல்ல முடியாது. அதை விஜயை கூட எடுக்கலாம்.
சூர்யா அவர்களுடைய மார்க்கெட் வந்து ஒரு டைமில் எங்கே இருந்ததுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அஜித் விஜய்க்கெல்லாம் மேலே இருந்தார். ஆனால் இப்போ அவர் படத்தோடைய அப்டேட் வந்தாலும் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஒரு படங்களே வந்தால் கூட தேட்டரில் பெருசாக கண்டுக்கிறது இல்லையே. என்ன காரணம் சார்?
இதுக்கு காரணம் வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த படத்தோட தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா, அப்புறம் அவருக்கு அவருக்கு மேனேஜிங் டைரக்டரா அல்லது அந்த படத்துக்கு மேனேஜிங் டைரக்டரான்னு தெரில, அப்படி ஒருத்தர் இருக்கார் அந்த கம்பெனியில். அவர் இவங்கெல்லாம் கொடுக்குற அப்டேட்டு கேட்கும்போது எல்லாருமே சிரிக்கிறாங்க. என்னென்னா அதில் மு முக்கியமானது இந்த படம் முப்பது மொழிகளில் வெளியாகும் அப்படின்னு சொன்னாங்க. பக்குன்னு ஆயிடுச்சு எல்லோரும். முப்பது மொழியா? எது அது? முதல் மூணு மொழி வேணா சொல்லலாம், மீதி மொழியெல்லாம் எது அப்படின்னு கேட்குறாங்க சமூக வலைத்தளங்களில். அதுக்கு பதிலே இல்லை. ஏன்னா அது மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலாக போயிடுச்சு. அதே மாதிரி இந்த படம் கடந்த ஆண்டு டிசம்பர்லேயே வருது அப்படின்னு சொன்னாங்க. டிசம்பர் போச்சு, ஜனவரின்னாங்க, ஜனவரி போச்சு, அடுத்து ஏப்ரல்னாங்க, ஏப்ரல் கூட கிடையாது. ஸோ இந்த படத்தினுடைய வேலைகள் இன்னும் முடியல, அது இழுத்துக்கிட்டே இருக்குது. மிகப்பெரிய பொருட்செலவு கொண்ட ஒரு படமாக இது போய்கிட்டு இருக்குது. ஆனாலும் இந்த படம் குறித்த எதிர்பார்ப்பு எதுவுமே இல்லைங்கிறது தான் உண்மை. நம்ம வந்து அவருக்கு எதிராக பேசணும்னு நமக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. இருக்கிற கல நிலவரத்தை சொல்கிறேன். இன்றைய தேதிக்கு வந்து மீடியாக்களில் அதிகம் பேசுகிறது விஜய் படம், அஜித் படம், ரஜினி படம் மட்டும்தான். இந்த மூன்று படங்கள் அப்டேட் மட்டும்தான் வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்களே தவிர மற்ற படங்களை பற்றி சொன்னாலும் சொல்லு கேட்டுக்கிறோம், சொல்லலனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் மக்களுடைய மனநிலை இருக்குது. ரசிகர்கள் அப்படி தான் கடந்து போகிறாங்க. அதனால் கங்குவா பற்றிய எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாத ஒரு சூழல் தான் இப்போ இருக்குது.
சார், சமீப காலமாக இந்த நடிகர்கள்லாம் ஓரளவுக்கு வந்து ஃபேமஸ் ஆன உடனே இந்த அரசியல் ஆசைன்ற ஒரு விஷயம் வந்து உள்ளே அடங்கிறது. ஃபேன்ஸை மீட் பண்ணுறது, நலத்திட்ட உதவிகள் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இவங்க சினிமாவில் வச்ச பேரை வந்து நம்ம அரசியலுக்கும் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்களா எல்லா நடிகர்களுமே?
இல்லை, இது ஒரு வகையில் அது ஒரு போதைன்னு தான் சொல்லணும். ஒரு புகழோட புகழ் போதை, அப்புறம் வந்து ஏதாவது செய்யணும், நம்மளும் செஞ்சு மக்கள் மத்தியில் வந்து வைரல் ஆகணும் அப்படிங்கிற ஒரு அர்ஜி இது வந்து எல்லாருக்குமே வந்து உண்டு. அது எப்பேற்பட்ட நடிகர் இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே இந்த ஆசைகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் வந்து இந்த வேலைகளை அவங்க பண்ணுறாங்க. ஒரு சிலருக்கு வந்து என்னென்னா இந்த புகழ், இந்த வெளிச்சம், மக்கள் ஆதரவு, இது எல்லாத்தையும் வந்து நம்ம அதிகாரத்துக்கு, நம்ம கையில் அதிகாரம் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும் அப்படின்னு வந்து முயற்சி பண்ணுவாங்க. இதையெல்லாம் வச்சு அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ விஜய் எப்படி ஒரு முயற்சியில் இறங்குறாரு அந்த மாதிரி பெரும்பாலும் எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். அது இல்லாமல் வெறுமனே மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு மன அந்த அரிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி வர்றவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அது வந்து நூற்றில் ஒருத்தர் கூட கிடையாது. ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயந்தான் அப்படி அப்படி நடக்கிறதுங்கிறது. அதனால் நீங்கள் கேட்குறதுல மேக்சிமம் வந்து அவங்களுக்கு உள்ள தனிப்பட்ட அந்த ஆசை, அந்த புகழ் போதை, அதிகார போதை, இதுதான் இதுக்கெல்லாம் காரணம்.
சார், பெரும்பாலும் வந்து கேட்குற கேள்வி என்னன்னா, இவ்வளோ கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் இவங்க கை காசை போட்டு யாருமே வந்து ஒரு பெரிய உதவி பண்ணதா யாருக்குமே தெரியலையே. ஃபேன்ஸை மீட் பண்ணால் சந்தோஷமா, ஃபேன்ஸை மீட் பண்ணுறது பெரிய விஷயமா, அதுனா பெரிய தமிழ்நாட்டுக்கு நல்ல செய்தியா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க க சம்பாதிக்கிற கோடிக்கணக்கில் இத்தனை கோடி வாங்குறான் அத்தனை கோடி வாங்குறான்னு சொல்கிறாங்களே தவிர இவங்க மக்களுக்காக என்ன பண்ணாங்க? சம்பாதிச்சு இவங்க தானே வச்சுக்கிட்டாங்க. இப்போ அரசியல் வந்து மட்டும் என்ன பண்ண போகிறாங்கன்னு கேள்வி கேட்குறாங்க.
இல்லை அது இப்போ ஏன்னா இந்த இப்படியெல்லாம் கேள்விகள் எழுறது வந்து ரொம்ப உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு கட்டம் எண்பதுகள்லேயும் சரி தொண்ணூறுகள்லேயும் சரி, ஏன் இந்த ரெண்டாயிரத்தில் ஆரம்பத்தில் கூட ஒரு பெரிய நடிகர் தன்னுடைய ரசிகர்களை சந்திக்கிறதோ அல்லது மக்களை சந்திக்கிறதோ ஏதோ அவங்க அவர் போடுற ஒரு ஒரு கிஃப்ட் மாதிரி தான் எல்லாரும் பார்த்தாங்க. ஆன்னு வாய் பொளந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஐயோ இவர் நான் பார்க்க முடியுமா, இவர்கிட்ட பேச முடியுமா, இவர் கூட நம்ம சேர்ந்து நிற்க முடியுமா, இவர் நம்ம ஊருக்கெல்லாம் வருவாரா, இந்த மாதிரி கேள்விகள் மக்கள் மனசில் இருந்தது. ஏன்னா அன்னைக்கு அவங்களுடைய அவங்கள அவங்க வந்து அந்த அளவுக்கு அப்லிஃப்ட் ஆகலை. ஆனால் இன்றைக்கி படிப்பு பெருகிருச்சு, சிந்தனை வளர்ந்துருச்சு, எல்லாத்த பற்றியும் யோசிக்கிறான். இன்றைக்கி கேட்ட மாதிரி தான் எல்லோரும் இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, கோடிகளை குவிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நமக்கு என்ன, அல்லது இவங்களை பார்த்து நமக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சிந்தனையெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல வளர்ந்து வருது. அதுக்கு காரணம் தகவல் ஒளிபரப்பு சாதனங்கள், படிப்பு, அந்த சிந்தனை வளர்ந்தது. முக்கியமாக வந்து நம்ம தலைவர்கள், முக்கியமான ரோல் நம்ம தலைவர்களுக்கு இருக்குது. அவங்க வந்து நம்மளை அப்படியே மழுமட்டைகளை வச்சுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதை வந்து எஜுகேட் பண்ணாங்க. அதனுடைய விளைவை தான் இப்படி நம்ம கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். இது உண்மையிலே வந்து ஒரு நல்ல மாற்றம் தான். இப்படி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறதே நல்ல மாற்றம் தான். இது தொடர்ந்தாக்க இந்த மாதிரி ரசிகர்களை சந்திக்கிற அந்த நிகழ்வுகள்லாம் கூட இல்லாமல் போயிடும். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஆர்வம் போயிடுச்சுன்னா இவங்க யாரை போய் பார்ப்பாங்க? இந்த நடிகர்களுக்கு அதுக்கு அப்புறம் வந்து நிஜ கலை யதார்த்தம் யதார்த்தம் என்ன, மக்கள் என்ன நினைக்கிறாங்க தன்னை பற்றி அப்படிங்கிற உண்மை வந்து தெரிஞ்சிடும். யாரையும் வந்து போய் பார்க்க மாட்டாங்க. கேரளாவில் எப்படி இருக்காங்களோ அப்படி மாறுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது.
பொதுவாகவே இங்கே தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் வந்து தங்களுடைய ரசிகர்களை வந்து சுயநலத்துக்காக தான் நிறைய நடிகர்களை பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கே சார்.
உண்மைதான். என்ன, இந்த ரசிகர்கள் பலம் இருந்தால் தன்னோட படம் ஓடும். சுமாரான படத்தை கூட இந்த ரசிகர்கள் பலம் இருந்தாக்கா பெருசாக சக்ஸஸ் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சிலருக்கு வந்து ஒரு யோசனை இருக்குது. ஆனால் வெகு சிலர் மட்டும்தான் என்னதான் ரசிகர் பலம் இருந்தாலும் படம் நல்லா இருக்கணும், கண்டென்ட் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஓடும், இல்லைன்னா ஓடாதுன்ற தெளிவோடு இருக்கிறவங்க ஒரு சிலர் தான். மற்ற எல்லாருக்குமே வந்து அகில இந்திய டேஷ் ரசிகர் மன்றம், அகில இந்திய இவங்க நற்பணி மன்றம், அகில இந்திய மக்கள் இயக்கம்னு ஆரம்பிச்சுக்கிறாங்க இல்லையா? இவங்களுக்கெல்லாம் என்னென்னா இந்த உல இந்தியா முழுக்க தனக்கு ஃபேன்ஸ் இருக்குது அப்படின்னு காட்டிக்கணும், இங்கெல்லாம் தன் படம் ஓடணும்னு காட்டிக்கணும், அதன் மூலம் தன்னுடைய சம்பளத்தை உயர்த்தி காட்டணும். அதுதான் வந்து இவங்களுடைய நோக்கெல்லாம். ரசிகர் பலம் அது வந்து என்னென்னா அது ஒரு ஒரு மதிப்பு, அவ்வளோதான். மக்கள் மத்தியில் இவனுக்கு ஒரு பேர் இருக்குப்பா, நல்ல நடிகம்பா அப்படின்னு பேர் இருக்குது, அதுக்கு தான் வந்து இந்த ரசிகர் பலமெல்லாம். ஆனால் இவங்க நினைக்கிறது என்னென்னா இவங்கெல்லாம் வந்து நமக்கு இருந்தால் நம்ம படம் நல்லா ஓடும், இவங்களை அப்பப்போ பார்த்து ஏதாவது அவங்களுக்கு வந்து அப்படி பூஸ்டப் கொடுத்துனே இருந்தால் நம்ம படத்தை ஓட்ட வைப்பாங்க அப்படின்னு வந்து இப்போ இருக்கிற சிலர் வந்து நினைக்கிறாங்க. அது இனிமேட்டு வந்து நடக்காது. நல்லா இருந்தால் ஓடும், நல்லா இல்லைன்னா எந்த படமும் ஓடாது.
Thank you very much sir.
வணக்கம்.